வணக்கம் விவசாய மக்களே, Dhanvantari YouTube சேனலை உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, 100 நாளில் 60,000 வருமானம் தருவது எப்படின்னு வாங்க இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். என்னோட இன்ட்ரெஸ்ட் வருது. என் பேர் சந்தோஷ். நான் வந்து இங்கே திருச்செங்கோட்டில் இருக்கேன். நான் 1.5 ஏக்கரா காடு வச்சிருக்கேன். நீர்பூசணி எல்லாமே மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி ரசாயன உரத்தில் கொடுக்கும் போது வந்து எனக்கு வந்து சரியானபடி வெயிட் கெயின் இல்லை, பூ பிடிக்கிற தன்மை கம்மி, பூ பிடிச்சா காய் வராமல் ஈல்டு குறைஞ்சது. இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணிருக்கோம், இந்த டைம் வந்து நான் வந்து ஆர்கானிக்ல விவசாயம் பண்ணியிருக்கேன். ஆர்கானிக்ல விவசாயம் பண்ணும்போது வந்து நம்மளுக்கு போதுமான ஈல்டும் கிடைச்சது. ஈல்டு கிடைக்கும் போது பூ வந்து காயாக வந்து மாற்றி கொடுக்குற தன்மை அதிகமாக வந்துச்சு. அப்புறம் அடுத்தது உங்களை இது பண்ணால் நம்ம இப்போ வந்து இப்போ என்ன உரம் கொடுத்தோமோ அதை பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லைங்க, ஒரு 4 கிலோ பூஸ்டரா கொடுத்தோம். ஒரு 100 கிராம் 4 கிலோ பூஸ்டரா. அந்த பூஸ்டரா என்ன பண்ணோம்னா உங்களுக்கு வந்து மண்ணோட வளத்தை பெருக்கும், மண்புழுவோட தன்மையை பெருக்கி கொடுக்கும். இன்னொன்று வந்து களையை கண்ட்ரோல் பண்ணி கொடுத்தது. அடுத்து இன்னொன்று என்னன்னா, இன்னொன்று க்ரோ மேஜிக்னு ஒரு பாக்கெட் இருக்கு. அது ஒரு பழமொழி வந்து கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. இதோட பாக்கெட்டோட வந்து 100 கிராம் தான் பாக்கெட்டு. ஒரு ஏக்கராவுக்கே 100 கிராம் தான் கொடுக்க போறோம். அந்த 100 கிராம் என்ன வேலை செய்யும்னா, பூ பிடிக்கிற தன்மை, பூ வந்து காயை வந்து முழுமையான ஒரு வடிவத்தில் கொண்டு வந்து கொடுக்குற அளவுக்கு நம்மளுக்கு வேலை செஞ்சு கொடுத்துருக்கு. அடுத்தது நம்ம என்ன பண்ணோம்னா, 15வது நாள் ஒரு மருந்து அடிச்சோம், ஸ்ப்ரே அடிச்சோம். 15வது நாள் ஸ்ப்ரே அடிச்சோம். 15வது நாள் வந்து ஓலிஃபு Mi ஸ்ப்ரேன்ட்டு. இது ரெண்டு என்ன வேலை செய்யணும்னா, ஓலிஃப் வந்து கிட்டத்தட்ட ஒரு 16 வகையான சத்து செடிக்கு கொடுக்கும். Mi ஸ்ப்ரேனுங்கிறது வந்து ஒரு செடியில வந்து தளவுல ஒரு பொட்டு அடிச்சாலும் வேறு வழிக்கு எடுத்துட்டு போற வேலையை தான் Mi spray பண்ணிட்டு இருக்கு. இது ரெண்டு காம்பினேஷன்ல 15வது நாள் அடிச்சோம். அடுத்தது வந்து 35வது நாள் வந்து Mi spray, grow magic, Olif மூணையும் சேர்ந்து கலந்து அடிச்சோம். அவ்வளவுதான். இதுக்கு அதை அடிச்ச பிற்பாடு தான் பூவோட கொட்டுற தன்மை குறைஞ்சது. பூ வந்து காயை வந்து பெருசா ஈல்டு கொடுத்துச்சு. இதுக்கு முன்னாடி ரசாயன உரத்தை கொடுத்துருந்தோம். ரசாயன உரம் கொடுக்கும்போது வந்து எனக்கு வந்து பூச்சி தொல்லை அதிகமா இருந்துச்சு. பூச்சி தொல்லை இருந்ததுன்னா வைரஸ் நோவு, இலை சொல்ற ப்ராப்ளம் எல்லாம் வந்துச்சு. இப்போ இந்த இயற்கையில பண்ணும்போது வந்து நம்மளுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஸ்ப்ரேவோட தன்மை குறைஞ்சிச்சு. அப்போ வந்து ஸ்ப்ரேவோட தன்மை நான் 3 டைம் 4 டைம் 5 டைம் இருந்துச்சு. இப்போ வெறும் 2 டைம்லயே எனக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ரசாயன உரம் கொடுத்துருக்கும் போது வந்து எனக்கு செலவு அதிகம், லாபமும் கம்மி. இப்போ பாதிக்கு பாதி தான் கிடைச்சிது. இப்போ பார்த்தோம்னா நம்ம மொத்த செலவே பார்த்தீங்கன்னா 15 சில்லறை தான் ஆனிச்சு. 15 சில்லறை அப்படி நம்ம கணக்கு போட்டு பார்த்தோம்னா 75,000 நம்மளுக்கு ப்ராஃபிட். அதுக்கு இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 to 40% நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு ப்ராஃபிட். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காயோட சைஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம்.
இதாங்க காயோட சைஸ். இதுக்கு முன்னாடி வந்து நம்மளோட காய் வந்து சின்ன சைஸ்ல தான் வந்துட்டு இருந்துச்சு. உதாரணத்துக்கு சொல்ல போனால் நம்ம ஒரு செடியில வந்து 2-3 காய் வரும், கொஞ்சம் சின்னதாக வரும், கொஞ்சம் பெருசாக வரும். இதுக்கு முன்னாடி சைஸ் வந்து இந்த அளவுக்கு தான் வந்துட்டு இருந்துச்சு. இந்த அளவுக்கு இதோட கொஞ்சம் பெருசாக தான் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ எனக்கு வந்து திருச்செங்கோடு, நாமக்கல், சேலம் வந்து இது காய்கறி கொடுத்துருக்கோம், தென்னை மரத்து கொடுத்துருக்கோம், மாங்காய் கன்று கொடுத்துருக்கோம், கொய்யா கன்று கொடுத்துருக்கோம். கொடுத்து ரிசல்ட் எடுத்திருக்கோம். பூ வந்து காயாக நம்மளோட கான்செப்ட் வந்து பூ பிடிக்கிறது வந்து காயாக கொண்டு போகிறது தான் நம்மளோட கான்செப்ட். இயற்கை உரம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே உள்ள ஸ்க்ரீனில் உள்ள கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. அடுத்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா குச்சிக்காட்டு கொடுத்துருக்கோம். குச்சிக்காட்டில் எப்படி மகசூல் வருதுன்னு பார்க்க போறோம். அன்புடன் விடைபெறுவது உங்கள்.